அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. முஹப்பத் ஊடகத்தோடு நீங்கள் இணைந்திருக்கின்றீர்கள். முக்கியமாக இன்று நாங்கள் கம்பளையில் இலவத்துறையில் ஜும்மா மஸ்ஜிதுக்கு முன்பாக நிற்கிறோம். ஆகவே இங்கே முக்கியமான சகோதரர்கள் இங்கே வந்து பணிபுரிகிறார்கள், சுத்தம் செய்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆம், அல்ஹாஜ் சம்சுதீன் ஆசிரியர் அவர்கள், துந்துவை ஜும்மா குத்பா ஜும்மா மஸ்ஜித் தலைவர், ஆகவே நமது நிர்வாக பொறுப்பாளர் முகமது நௌஃபர் அவர்கள் மற்றும் அவர்களோடு சகாக்கள் மொத்தமாக பல நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் இங்கே வந்து சேவைகள் செய்தார் என்று குறிப்பிடப்பட்டது. சாலிய வேலை, சாலிய வேலை. ஆம், சரி. அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இங்கே கம்பளைக்கு சுத்தம் செய்ய வந்தீங்க அப்படியா? எங்கேருந்து வந்தீங்க நீங்கள் சொல்லுங்க பார்க்க.
துந்துவை.
துந்துவை, காலி மாவட்டம் பெந்தர் எல்பிட்டிய தேர்தல் தொகுதியில் அமைந்துள்ள துந்துவையில் இருந்து நீங்கள் கிராமத்திலிருந்து வந்துறீங்க. ஓ, சொல்லுங்க, எங்கேருந்து வந்தீங்க சொல்லுங்க.
பேருவல் நபிய ஊடாக வந்திருக்கிறார்.
நபியூடாக வந்தீங்க.
சுமார் 1300 பேர்.
1300 பேர் வந்தீங்க. சரி, எப்படி சுத்தம் செய்கிறீங்களா?
3 பஸ்கள் மூலமாக.
சரி, மிகவும் சந்தோஷம். ஹாய், வசலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாங்கள் கம்பளை நோக்கி வந்து வெள்ளை நிவாரணப் பணியில் சிறப்பாக வெற்றிகரமாக ஈடுபட்டுவிட்டு இன்றைய நாள் பணிகளை முடித்துவிட்டு நாங்கள் வீடு திரும்ப ஆயத்தமாக கொண்டிருக்கின்றோம். இந்த மாலை பொழுதிலே எங்களை உற்சாகமாக வரவேற்க இந்த கம்பளை வாழ் மக்கள் தயாராக கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் இப்பொழுது எமது பஸ் வண்டிக்கு முன்னால் நின்று எமது பிரயாணத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். எம்மோடு இணைந்திருக்கின்றார் எமது சகோதரர் MSN Naufal அவர்கள். அதே போன்று MUHABBATH TV இணைப்பாளர் ஜனாப் நிசாம் ஹாஜி அவர்கள் இப்பொழுது எல்டிவி ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் உண்மையிலேயே சந்தோஷப்படுகின்றோம். இன்று இங்கு நாங்கள் வந்து செய்த பணிகள் மிகவும் மகத்தானவை, பாரியவை. அதாவது நாங்கள் செய்த பணிகள் மிகவும் அற்பமானவை. இந்த சேதத்தை பார்க்கும் பொழுது, இங்கே இருக்கிற பாதிப்பை பார்க்கும் பொழுது இன்னும் நிறைய செய்ய வேண்டியிருக்கின்றது. நிறைய சகோதரர்கள் இங்கு வந்து உதவ வேண்டியிருக்கின்றது. நாங்களும் திரும்ப வர வேண்டியிருக்கின்றது. எனவே அல்லாஹ் தஆலா எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும். திரும்பவும் வந்து இந்த பணிகளை வெற்றிகரமாக ஈடுபட்டு இந்த மக்களுக்கு முடியுமான அளவு ஆறுதலையும் நிவாரணங்களையும் வழங்கி அவர்களை பணிகளை கொள்வதற்கு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு முறை இங்கு வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆம், எங்களோடு இணைந்து கொண்டால் துந்துவை முன்னாள் பாடசாலை அதிபர் அல்ஹாஜ் சம்சுத்தீன் ஹாஜ் அவர்கள், ஆசிரியர் அவர்கள், அதேபோல முக்கியமாக துந்துவை ஜும்மா மஸ்ஜித் தலைவரும் கூட. இந்த இழப்பின் போது உங்களுக்கு மனதில் என்ன நினைவு வந்தது?
உண்மையிலேயே இன்று நாங்கள் எமது வாலிபர்கள் 35 பேர் துந்துவையிலிருந்து வந்து இந்த பணிகளில் ஈடுபட்ட பொழுது எமது மனதை உருவக்கூடிய மிகவும் கவலையான ஒரு நிலை ஏற்பட்டது. ஏனென்று சொன்னால் அந்த வீடுகளிலே அவர்களிடம் எதுவுமே எஞ்சியிருக்கவில்லை. அவர்களுடைய உயிரை தவிர அவர்கள் எல்லாவற்றையும் இழந்திருந்தார்கள். அவர்களுக்கு மன ஆறுதல் வேண்டியிருக்கின்றது. அவர்கள் உடைந்து போன மனங்களை நாங்கள் செழுமைப்படுத்த வேண்டியிருந்தது. அதே போன்று அவர்கள் நாங்கள் செய்த அந்த பணிகள் மூலம் ஓரளவு அவர்கள் ஆறுதல், அவர்களால் அந்த பணிகளை செய்ய முடியாது. அவருடைய இருக்கின்ற மனநிலையிலே அவர்கள் அந்த வீட்டு துப்புரவு வேலைகளை அவர்கள் செய்ய முடியாது. எனவே அவர்கள் வெளியாளர்களுடைய உதவியோடு தான் அவற்றை செய்து முடிக்க வேண்டும். அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள இழப்பு மிகவும் பாரியது. அந்த இழப்புகள் மிக விரைவில் ஈடு செய்ய முடியாது. அதே போன்று இங்கு முக்கியமாக காணப்பட்ட குறைபாடு, அவர்கள் வீட்டுக்கு முன்னால் குப்பை கூளங்கள் நிறைய குவிக்கப்பட்டிருக்கின்றன. வாகனங்கள் இல்லை. நகரசபையால் ஓரிரு வாகனங்களை அமர்த்தி இவற்றை துப்புரவு செய்ய முடியாது. எனவே வெளியிலிருந்து வருபவர்களும் வாகனங்களை எடுத்து வந்து முடியுமான அளவுக்கு இவற்றை ஆற்றி அதுக்குரிய உதவிகளை செய்ய வேண்டும். மற்றும் இன்னும் ஆளணிகள் தேவைப்படுகின்றன. இங்கே நான் நினைக்கின்ற இந்த வேகத்திலே போனாலும் இன்னும் ஒரு வருஷத்திலே இந்த நிவாரணப் பணிகளை முடிக்க முடியாது. இதற்கு எல்லோரும் ஒத்துழைத்து கூடிய விரைவில் இந்த ஊரிலே பழைய நிலைமையை ஏற்படுத்த, இதே போன்று வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து பிரதேசங்களிலும் பழைய நிலைமையை ஏற்படுத்த எல்லோரும் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ்வின் கிருபை புரிய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்கு எங்களுடைய ஷேக்நாயகம் அவர்களுடைய வழிகாட்டலிலே நாங்கள் 13 பஸ்களிலே துந்துவை, வலிப்பண்ணை, பேருவளை, இயங்கல்லை, வலப்பிட்டிய, காலி, மல்வான, காட்டோவிட்ட, இது போன்ற பாணந்துறை, அட்டுகம போன்ற பகுதிகளிலிருந்து நாங்கள் நிறைய வந்து இங்கு பணிகளில் ஈடுபட்டோம். எல்லோரும் சந்தோஷமாக இந்த வேலையிலே மன திருப்தியாக ஈடுபட்டோம். எங்களால் பணிகள் செய்யப்பட்ட அந்த வீடுகள் அந்த மக்கள் எங்களை மிகவும் பாராட்டினார்கள். அவர்களுக்கு மிகவும் ஆறுதலாக இருந்தது. எனவே இந்த எங்களுடைய இன்றைய குறுகிய கால பயணம் எங்களுக்கு நிறைவை தந்திருக்கின்றது. எங்களுடைய பயணம் மீண்டும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்னொரு முறை வந்து இந்த பணிகளிலே மனப்பூர்வமாக ஈடுபட அல்லாஹ் தஆலா கிருபை புரிய வேண்டும்.
ஆமீன்.
LSTM Iqbal.
ஓ, இது உங்களோட வீடு தான் இது இல்லையா?
என்னோட.
இந்த இடத்துக்கு என்ன சொல்ற?
சாலின பன்சலை.
சாலிய பன்சலை கிட்ட இல்லையா? இது அப்படியே எத்தனை அடி மட்டும் தண்ணி போட்டேன்?
இது தண்ணி ஒரு 40.
40 அடி மட்டும்? ஆ. மேலுக்கு வர அப்படியே போட்டேன் அப்படியா? சரியான சேதம் அப்படியா?
சரியா சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. முஹப்பத் ஊடகத்தோடு நாங்கள் இணைந்து கொண்டிருக்கிறோம் சாலிய விலையில் இருந்து. ஆகவே அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போது கம்பளையில் இருந்து நேரம் 5:33. எங்கள் பணிகளை விசேஷமாக துரிதமான சித்தரிப்பு வேலைகளை செய்துவிட்டு திரும்பும் நேரம் இது.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
இந்த இன்றைக்கு இலவத்துறை கம்பளை இலவத்துறைக்கு சுத்தரிப்பு சம்பந்தமாக இங்கே இந்த பணியை மேற்கொள்ள நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நீங்கள் எங்கே இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் வந்து காதிரத்தின் நபவியா வந்து காதிரத்தின் நபவியா இயற்கை தான் காலி, பேருவலை, மல்வான, காட்டோவிட்ட, கஷ்டவிட்டி, பலப்பிட்டி, வெளிப்பண்ண, வியங்கல்லேருந்து அப்படி நாங்கள் 900க்கும் மேலே வந்தோம். நாங்கள் மெம்பர்ஸ் மாதிரி ஒரு 18 பஸ்ஸுக்கு வேறு கார், வேன், அதே மாதிரி எங்களோட டூல்ஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு ஷவல், மம்மாட்டி, லிக்விட் ஐட்டம் அதெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்தோம் நாங்கள் எல்லா ஊருக்கு.
ஓ, காதிரத்துன் நபவியாரின் வேண்டுகோளுக்கிணங்க பல பிரதேசத்திலும் மக்கள் இங்கே வந்து பணியை செய்தீர்கள். உங்கள்
சொல்லி எங்களோட காதரத்தின் நபவியா தலைவர் நாயமாங்க சொன்னாங்க, எங்களுக்கு போய்த்து கொஞ்சம் அங்கே போய்த்து சப்போர்ட் ஒன்று பண்ண சொல்லி, எல்லாருக்கும் போய்த்து அங்கே போய்த்து ஃபுல் கிளியர் ஒன்று பண்ண சொல்லி இன்றைய காலையில் இங்கே வந்து இப்போ ஃபுல் டே செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
சரி, இந்த மாஷா அல்லாஹ் உங்களுக்கு அல்லாஹ் ரஹமத் பர்க்கத் செய்வேன். எல்லாருக்கும் உங்களுக்கு பேர்?
என் பேர் வந்து நலீம், காலியிலிருந்து வந்தேன் நாங்கள்.
மிகவும் நன்றி. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆம், நீர்நிலை இவ்வாறு தான் இருக்கின்றது. முக்கியமாக எல்லாம் அழிந்து விட்டது, ஒன்றுமே சொல்றதுக்கு இல்லை. விசேஷமாக இது சாலியல் தானே. ஆகவே இந்த இடங்களை நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். முக்கியமாக எவ்வளோ நீரடி வந்து தண்ணீடி 30 அடி. அதுதான் எடு முகபத்துடம் சார்பில் இன்ஷா அல்லாஹ் 2020 முஸ்லீம் கலண்டர் எடு. வீடு எதுவுமா அங்கே போகுமா? உங்களோட எல்லா சாமானும் போயிட்டு எப்படி?
எல்லா சாமானும் போயிட்டு.
எல்லா சாமானும். ஆ. நாங்கள் இப்போது கம்பளையிலிருந்து இலவத்துறையிலிருந்து இப்போது எல்லா பணிகளையும் முடிவிட்டு இப்போது நாங்கள் வீடு செல்ல திரும்புகிறோம். இப்போது நேரம் 5:33. சந்திக்கும் வரை இலவத்துறையிலிருந்து உங்களோடு விடைபெறுகிறேன். ஹாய், வஸ்ஸலாம்.